ஒரு மேல மேல விட்ட சின்ன முத்தம்மா, ஒரு மேல மேல விட்ட பெரிய முத்தம்மா, எடுத்து வளர்த்தது சின்ன முத்தம்மா, கடவுளுக்கு மேல விட்ட பெரிய முத்தம்மா, ஒரு எடுத்து வளர்த்தது சின்ன முத்தம்மா, கடவுளுக்கு மேல விட்ட பெரிய முத்தம்மா, பாதி வளர்த்தது சின்ன முத்தம்மா, வாரத்துக்கு மேல விட்ட பெரிய முத்தம்மா, பாதி வளர்த்தது சின்ன முத்தம்மா, வாரத்துக்கு மேல விட்ட பெரிய முத்தம்மா, அந்த ஆசமுத்தம்மா, இந்த அழகு முத்தம்மா ஓட்டு வரா ஓடு ஆசமுத்தம்மா. பெரியவரா அப்பால போய் பீடி புடிச்சு வா போ. பின்னாடி குழந்தைங்களாம் உட்காந்துங்க பேரு போ.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். யாரும் பேசாத.
ஏய், என்ன பேசாதீங்கன்ற? அதெல்லாம் விடிகாலம் 5 மணிக்கு பேசுறது, இப்ப பேச மாட்டாங்க.
ஓ அப்படியா? யாரும் பேசாத பேசாத.
தயவு செய்து யாரும் பேசாதீர்கள்.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, எனது அருமை நாய்மார்களே,
ஏய் ஏய், தாய்மார்களே,
ஓ தாய்மார்களே, ஆட்டம் பார்க்க வந்திருப்பவர்களே, வீட்டை பெட்ஷீட் வச்சுன்னு தூங்குறவங்களே, கல்யாணம் ஆனவங்களே, வீட்டுக்கு தெரியாத இஷ்டன்னு ஓடினவங்களே, வயசுக்கு வந்தவங்களே, வயசுக்கு வராது இருப்பவங்களே, கேவன்களே, கேள்விகளே, தம்பி குஞ்சுகளே, அநேகம்.
தாய்மார்களே, ஏய், தூங்குறவங்களே, ஓடுனவங்களே, கைகளே, தம்பி குழந்தைங்களே வணக்கம்.
ஓ
தம்பி குழந்தைங்களே வணக்கம்.
ஓ தம்பி குழந்தைகளே வணக்கம்மா.
ஆமா.
மாத்தி சொல்லிட்டேன். ஆனா ஓ
ஏய், ஓ,
நான் சொன்னனோ இல்லையோ, ஒரு பையன் பா இறுக்கி முடிக்கணும் பாரு.
ஏய், இருக்கு பிடிச்சிக்கலாம் பாரு.
நான் என்ன
நான் தப்பு பண்ணிட்டேன். நான் ஒரு தாள் சட்டை போட்டா நம்ம வீட்டுல படுத்துக்கோங்க.
உள்ள பத்திருக்கோம். போனப்பட்டோம்.
ஏய் மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் புதுப்பாலத்தை சேர்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம்.
செங்க வட்டம் சேர்ந்த நாடக மன்றம்,
அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் கம்பெனி ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம்
அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம். ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம்
கலசபாக்க வட்டம் நட்சத்திர கோவிலை சேர்ந்த வடிவேலையா அவர்கள், PM Vadivelaiah அவர்கள்.
கலசப்பாக்க வட்டம் வடிவேலு ஆசிரியர்,
கம்பெனி துணை ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் புதுப்பாளையத்தை சேர்ந்த ஏ ராஜாமணி அவர்கள், ஏ ராஜாமணி அவர்கள் இன்று நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக வழங்கக்கூடிய பாஞ்சால குறவஞ்சி.
துணை ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் சேர்ந்த ராஜாமணி ஆசிரியர். ஆசிரியர். என்னப்பா நாடகம்? வழங்கக்கூடிய பாஞ்சால குறவஞ்சி.
பாஞ்சால குறவஞ்சி.
பாஞ்சால குறவஞ்சி.
இந்த நாடகத்தை உங்கள் முன்பதாக நடத்தந்துள்ளோம். இந்த நாடகத்திலே சொல் குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், நடினப்பாவை யாதொரு குற்றங்கள் இருந்தாலும் தங்கள் வீட்டில் சிறிய பிள்ளை தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கிறீர்களோ அத்தன்மை போல் மன்னிக்குமாறு உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
இருந்தாலும் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்தாசி மனமது பந்தயத்தில் ஓட்டுவான் வண்டி குதிரை. அந்த வந்தாசி மனமதுர பந்தயத்தில் ஓட்டுவான் வண்டி குதிரை. வந்தாசி மனமது ஐயா போடுல போடுறாங்க பொண்ணா பொண்ணா வைக்கிற பொண்ணு பேரு வேண்டாம். போடுல விற்கிறது பார் பொண்ணா, பொண்ணா வைக்கிற பொண்ணு பேரு வேண்டாம். அந்த பொண்ணா வைக்கிற வேண்டாம் வேணுமா? இல்ல இல்ல பொண்ணா போற வேண்டாம் வேணும் வேணுமா? நிலத்துல விற்கிறது பார் எள்ளு, எள்ளு விற்கிற பொண்ணு பேரு லொல்லு. நிலத்துல விற்கிறது பார் எள்ளு, எள்ளு விற்கிற பொண்ணு பேரு லொல்லு. எள்ளு விற்கிற லொல்லு வேணுமா? இல்ல இல்ல லொல்லு விற்கிற எள்ளு வேணுமா? கடையில விற்கிறது பார் கலரு, கலர் விற்கிற பொண்ணு பேரு மலரு. கடையில விற்கிறது பார் மலரு, விற்கிற பொண்ணு பேரு அந்த கலர் விற்கிற மலர் வேணுமா? இல்ல இல்ல மலர் விற்கிற கலர் வேணுமா?
சைலண்ட் சைலண்ட். வானத்தில் ஓடுவதோ மப்பு, உழவன் செய்வதோ சொப்பு, கூழுக்கு படுவதோ உப்பு, என் மொண்டாட்டி பேர குப்பு, பேசுனா என்னத்து உம்மால குடுத்த நாள் குத்து, குத்த நாள் குத்து.
மப்பு சொப்பு உப்பு உப்பு எட்டு ஏய்
எப்படி ஆனா மாசம் 10
நீ இருக்க எப்படி ஆனா மாசம் 10 நீ நினைக்கிற எப்படி எப்படி ஆவ மாசம் 10?
இதாம்பா.
அதுதான் கேக்குறேன் தெளிவா.
ஆனா கேட்கறதுங்க வெளியே வந்து கேட்டீங்கன்னா பெரிய மனுஷனா இல்ல பிள்ளைக்காவா
இல்லைங்க.
இன்னும் எப்படி ஆனா மாசம் 10 அப்படியே ஒரு 5-6 பெத்து கேட்டா விகாக ரத்து, கையில இருந்த நிலத்துல 1.75 வித்து பொறுக்கி துணுப்புட்டு திருப்பூர்ல குண்டு வைக்கிறாங்கன்னு திருட்டுத்தனமா ரயில் ஏறி வந்துக்கிறோமோ.
சரி, எப்படியும் ஆனா மாசம் 10 10 விவாகரத்து வித்து ஒரு திரும்ப நீ திருடா ரயில் திருடா
உனக்கெல்லாம் யாருன்னா சூத்திர மூளை வச்சு
சோத்துல அண்ணன் வைப்பாங்க சோத்துல கூட மூளை
கம்முடா ஊராமுட்டு பசங்கடா, என்னச்சா உனக்கு நடா வருது?
திருட்டு ரயில் ஏறி வந்தேங்க. அதுக்கு தான் நீ திருடா இல்ல ரயில் திருடான்னு கேட்டேன்.
ஓ,
நீ திருடா ரயில் திருடா?
நீ திருடா ரயில் திருடான்னு கேக்குற, அதுக்கு தான் கேட்ட உனக்கு சூத்துல மூளை வச்சு எழுதிக்கிறாங்களான்னு.
ஆமா, சோத்துல வைக்க மாட்டான், மூளையில தான் வைப்பான் மூளைய.
அப்படி தெளிவா சொல்லு.
ஏய் ஓ
ஏம்பா ஊர்ல திருவிழான்னு போன் பண்ணிட்டாங்க.
போன் பண்ணிட்டாங்க.
என்ன திருவிழா தெரியுமா? அதான் மாறி ஒத்தா திருநா.
மாரியாத்தா திருவிழா. கேட்டாப்பா, மாரியாத்தா திருவிழா, மாரியம்மன் திருவிழா.
ஓ, மாரியம்மன் திருவிழா. கையில துட்டு இல்ல, திருப்பூர்ல வேலை செஞ்சுங்கன்னு ஓனராண்ட போய் சம்பளம் காட்டேன்.
ஏய் திருப்பூர்ல. ஏய்
போப்பா உனத்துல அத்த வாரம் ஏத்துறேன் அக்கௌண்ட்ல
நேரத்துல அட அக்கௌண்ட்ல ஏத்துறேன், பாஸ்புக்ல ஏத்துன்னு சொல்லியிருப்பாங்க.
நான் என்ன உன் சோத்துல ஏத்துறேன் சொன்னேன் அப்படின்ட்டாங்க.
ஏய் ஓ ஆமா, துட்டு இல்ல.
ஹலோ, இந்த ரயில்ல வந்தனே, கையில துட்டு இல்ல, செக்கிங் வர நேரத்துல பாத்ரூம்ல போய் பூந்துக்குவேன்.
ஆ சரி, பாத்ரூம்ல பூந்துக்குவேன் ரைட்டு.
அந்த பாத்ரூம் ஓ அவன் என்ன அவன் சிஸ்டம் முடிச்சவன், வேலைக்கு ஆகாது.
சரி, பாத்ரூம்ல பூந்துக்குவேன்.
ஏய் ஆமா, ஓ பாத்ரூம்ல பூந்துக்குவேன், பசியத்தான் என்ன பண்ணுன்னு கேக்குறேன்.
சரி, பசியத்தா என்ன பண்ணுவேன்? பசியத்த
பீத்துருவேன்.
அத வெளியே வித்துட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
பசியத்தான் வெளிக்கிந்து வாங்கி சாப்பிடுவேன்.
ஏய் ஓ, வெளியே விற்கிறாங்கல்ல, எட்டுல கொண்டாந்து விற்கிறாங்க.
ஆமா, போன போட்டோம்.
ஏய் எடுபடாது,
இந்த பாட்டுல தெருக்கூத்து எடுபடாது. தெருக்கூத்துக்கென்றே ஒரு பாத்துக்குது.
எழுதி வச்சுக்கிறியா?
ஆமா, அதை சேர்த்து வச்சுங்க.
ஆஹா, சொத்து அம்மா பொண்டாட்டி, பெரியம்மா பொண்டாட்டி, சித்தியா பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, ஏ ஏ பொண்டாட்டி, ஏ எல்லாம் பொண்டாட்டி தானா?
யாரா தெரியுமா? எங்க அம்மா முண்டாட்டி, எங்க பெரியம்மா முண்டாட்டி, எங்க சித்திய முண்டாட்டி, எங்க பாப்பா முண்டாட்டி, எங்க அக்கா முண்டாட்டி, எங்க ஆயா முண்டாட்டி, எங்க அக்கா முண்டாட்டி, எங்க ஆயா முண்டாட்டி, எங்க பெரியம்மா முண்டாட்டி, எங்க சித்திய முண்டாட்டி. வாசனா தப்பா நினைச்சுக்காத, உன் மொண்டாட்டி என் முண்டாட்டி.
யா தண்ணி தனியா சொல்றா. விலாவரி விலாவரியா
ஓ தண்ணி தனியா வெள்ளார போய் வெள்ள விலாவரியா அந்த பாட்டுதான் சேர்த்து வச்சிருவாங்க.
விலாவரியா சொல்ற. ஓ, இதெல்லாம் சொத்து.
எப்படி அந்த சராசரி ஈராறு வேணுமோ இடுதான் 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 அந்த பாட்டு எடுத்து புறப்படு.
எப்படி கிட்ட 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 நட்டுங்க அப்படியே. அதை எடுத்து அந்த பாட்டு எடுத்து வேணும்.
சாப்பாடா
என்ன வந்தாங்க சாப்பாட்டை பூரா சாப்பிட்டு இங்க வந்து சாப்பாடு பூரா சாப்பாடு.
ஒரே பீரி பீரி பீரின்னு வருது. தாலிங்களை அறத்தா வாங்க. ஏ வாங்கடாங்க.
பீரி பீரி வருதுன்றா.
பீர் பீர்னு தான் சொன்னான். அது என்ன சொன்ன?
நான் கோட்டை கோட்டை
அவனை கேள.
இந்த பீர் பீர்
தம்பிக்கு என்ன பண்ண சிரிக்கிறான் பாரு.
டேய் தம்பி, கொஞ்ச நேரம் என்ன பண்ணான்?
ஆ
ஏன்னு கேட்டான்.
என்னடா பண்ணா?
மனார் என்ன பண்ண? கிருகிருன்னு சுத்தன.
அப்ப என்ன வரும்?
ஆடா கிருகிருன்னு சொன்னியா?
பீர் பீர் கம்நாட்டி நீ சரியா இருந்தா
சரி போனா பார்த்தோம்.
போட்டோம்.
ஆதி காலத்திலே சேர்த்து வச்ச சொத்து தான் அநேக காலமா வேலை வா.
இதான் சொத்து.
அநேக காலமா வேலை தேடுங்கிற அங்க பார்த்தா ஒரே லைட்டிங் லோமா இருக்குது.
லைட்டை குழப்பமாக்குது.
சென்று பார்த்தா வேலை கிடைக்கும்.
சென்று பார்த்தால் விலை கிடைக்கும். புறப்படுவது ஆகையால் எப்படி என்னவென்றால் தர்மபுத்திர மகாராஜா சபை நாடி வருகின்றார்.
ஏய் ஆமா, ஏய்
அன்னவருக்கு தக்கபடி சேவை செய்து.
தம்பி மகாலை யுத்தே தரணியில் பூகை தம்பி மார்காலை தருமன் கோலுவ
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நாட்டு மக்களுக்கு மகாராஜா ராஜா ராஜாத்தி ராஜ ராஜகம்பீர உத்தண்ட தருமபுத்திர மகாராஜாவுக்கு காவலாளி அநேக கோடி வந்தனங்க.
காவலன் வாழ்க.
ஆமா
காவலன் சபையாக வந்தேனே, நான் யார் என்ற விளக்கம்
ஆமா, அருகாமையில் இருக்கும் காவலன் எனக்கு தெரியும், அமர்ந்துகிற சபையோருக்கு தெரியும், சொல்லுங்க.
தெளிவாக தெரிவிக்க வேண்டும்.
ஆமா
காவலன் நான் ராஜா ராஜா தீரன் ராஜா நானே. ராஜா ராஜா தீரன் ராஜா நானே. ராஜன் போலுமாதாகினே இதோ சபாயில் தர்மன். காவலன் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி அம்மைக்கும் மாத்ராதேவிக்கும் பிறந்தவர்கள் நாங்கள் மொத்தம் 5 பேர்கள்.
மகாராஜா. ஏய் ஆமா, ஏய் 5 பேர்கள் யார் யாரு?
யார் யார் தெரியுமா? தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள்.
ஆமா, ஏய் ஏய் ஐவரிலே நீங்க யாரு?
ஐவர்களே மூத்தவனாக விளங்கக்கூடிய நான் தான் தர்மபுத்திரன்.
ஆமா, அப்படியே தெரிஞ்சுக்கணுங்க.
அப்படி இருந்தாலும் நாங்கள் எங்கே பிறந்தோம், எங்கே வளர்ந்தோம் தெரியுமா?
ஏய் எங்கே? ஏய் ஆமா, ஏய்
காவலன் கானகத்திலே பிறந்தோம். தவம் தவம் முனிவர் ஆசிரமத்திலே வளர்ந்தோம்.
வளர்த்து.
ஆமாம், காலத்தின் காரணமாக எனது தந்தை பாண்டு மகாராஜன் கானகத்திலே இயற்கை எழுதி விட்டார்.
ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா, ஏய்
ஆமாம், பிறகு என்ன செய்தார்? வியாசகர் கொண்டு வந்து அஸ்தினாபுரியில் எங்களோடு சேர்த்தார். நாங்கள் 5 பேரும் கௌரவர்கள் 100 பேரும் ஒற்றுமையோடு இருந்தோம். அனுதினமும் ஒற்றுமையோடு பாடசாலைக்கு செல்லுவோம்.
ஆமா, ஏய் ஆமா, ஏய் ராஜ விளையாட்டு எப்படி?
அப்படி ஒரு நாள் வீதியிலே அமர்ந்து ராஜ விளையாட்டு விளையாடி கொண்டிருந்தோம். ஆமாம், எப்படி தெரியுமா?
ஏய் ஆமா,
நான் அரசனாகவும் சேனாதிபதியாகவும் துரியோதனன், துணை சேனாதிபதியாகவும் பீமசேனன்
ஏய் பீமசேனனும்.
பொறுப்பேற்று நடித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா, ஏய் ஆமா, ஏய்
அந்த சமயத்தில் ஒரு காவலன் ஓடி வந்தான். மன்னர் பெருமானே, வீதி வழியாக மதம் பிடித்த காட்டு யானை ஒன்று ஓடி வருகிறது என்று தெரிவித்தான்.
ஆமா, ஏய் ஆமா,
நான் என்ன செய்தேன்? சேனாதிபதி துரியோதனா, மதம் பிடித்து வருகின்ற காட்டு யானை பலம் கொண்டு அடக்கடா என்றேன்.
ஏய் என்ன செய்தான் துரியோதனன்?
என்ன செய்தான் தெரியுமா துரியோதனன்?
ஏய்
தம்பிமார்களை 99 பேர்களை கூட்டிக் கொண்டு ஓடி சென்று மேல் மாடியில் நின்று விட்டான்.
ஆமா, ஏய் பிறகு ஆமா,
என்ன செய்தான் தெரியுமா? துணை சேனாதிபதி பீமசேனா, மதம் பிடித்து வருகின்ற காட்டு யானையை உன் பலம் கொண்டு அடக்கடா என்றேன்.
ஏய் ஆமா, ஏய் ஏய் ஆ பரவாயில்ல.
என் தம்பி சென்றான், யானையை பிடித்தான், அடித்தான். அந்தரத்தில் மத்தளத்தை பிளந்தான், மடிந்து கீழே விழுந்தது. மலை போல் சாய்ந்து விட்டது யானை.
ஆமா, ஏய் ஆமா, ஏய் ஆமா,
பார்த்தான் துரியோதனன், பொறாமை கொண்டான். அடாடாடாடே, இந்த சிறிய வயதில் இவனுக்கு இத்தனை பலம் என்றார், இவன் பெரியவனா சும்மா விடுவானா என்று என்ன செய்தான் தெரியுமா?
ஏய் அடையாள். ஏய் பொறாமை கொண்டு.
என்ன செய்தான் தெரியுமா? பொறாமை கொண்டு என்ன செய்தான் தெரியுமா?
ஏய்
பாவலன் நடக்கின்ற வயதானில் லட்சம் லைட்டத்தான் குளிக்கின்ற குழந்தை நாட்டினான்.
ஆமா, நடக்கின்ற வழிதானில் நச்சு முல்லை நட்டான், குளிக்கின்ற குளந்தானில் நாட்டினான். உண்ணும் உணவினில் விஷமதை கலந்தான். உண்ணும் உணவினில் விஷமதை கலந்தான். படுக்கின்ற அறைகளில் பாம்புகளை விட்டான். அவனே பல சூழ்ச்சிகள் செய்தான். இந்த ஐவரை கொண்டிட்டு அரசினை ஆண்டிட அவனே பல சூழ்ச்சிகள் செய்தான். கோவலன் அப்படி நடக்கின்ற வழியில நச்சு முல்லை நட்டான்.
மகாராஜா, ஏய் ஆமா,
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்தான்.
ஏய்
படுக்கின்ற அறையிலே பாம்புகளை விட்டான்.
ஆமா,
குளிக்கின்ற குளத்தில் கூர்வசி நாட்டினான்.
ஏய்
இத்தனை கொடுமை திட்டம் செய்தும் நாங்கள் மடியவில்லை.
ஆமா,
இன்னும் என்ன செய்தான் தெரியுமா? தந்திரமாக வந்து அண்ணா தர்ம நந்தனா,
ஏய் தம்பி துரியோதனா அப்படின்னு ஒரு பாவனை.
அண்ணா தர்ம நந்தனா, பாண்டு மன்னர் தந்தை கானகத்திலே மரணமடைந்தார்.
ஆமா, ஏய் ஏய் என்ன செய்ய வேண்டும்?
அவர் சொர்க்கம் சேரவில்லை. சொர்க்கம் சேர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காசி சென்று வேல வேதியர்களை கண்டு தந்தை கொடுமையான ஏம கடன்களை செய்ய வேண்டும் என்று தெரிவித்தான்.
ஆமா, ஏய் ஆமா, ஏய் கண்டு,
காசி சென்றோம், வேத வேதர்களை கண்டோம், தந்தைக்கான ஏம கடன்களை செய்து முடித்தோம்.
ஆமா,
திரும்பி அஸ்தினாபுரம் வரும் வழியில் என்ன செய்தான் தெரியுமா?
ஏய் பதத்திலே, ஏய்
வாரணாவனத்தில் கோவலன் அரக்கு மாளிகை கட்டி அரக்கு மாளிகை கட்டி அதில் பூக போட செய்தான். பெருத்த புருஷரோடு சுருக்க எரிய செய்தான். இரும்பன் அருளால் பேருக்கு அடைந்தோம். இரும்பன் அருளால் பேருக்கு அடைந்தோம். அப்படி கோவலன் அரக்கு மாளிகையில் உள்ளே புகும் முன்பு என் தந்தை சிறிய தந்தை விதுரர்வாரை கண்டோம்.
மகாராஜா, ஏய் ஆமா, ஏய் ஆமா, என்ன தெரிவித்தார்?
அவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா? பாண்டவர்களே, ஒரு காடு தீப்பற்றி எரியும், அதில் ஒரு ஜீவன் மட்டும் உயிர் பிழைக்கும்.
ஏய் ஆமா,
அது என்னடா அது?
அப்படியே ஒருத்தனை கேட்டு சொல்றேன், கம்முனு ஏன் பயப்படுற?
கேளு.
வாடா தம்பிங்க, நீ தான் வாடா. வாடா, அவன் தானே. என்ன பயப்படுறீங்க? அவன் தான் நல்லவன். இப்படி திரும்பி இல்லை. உன் பேருனா?
மோகன்.
ஓ, எத்தனாவது படிக்கிற?
மோகன்ராஜ். ஏழாவது.
உன் டீச்சர் பேருனா?
டீச்சர் இல்ல, சாரு.
உன் சாரா? சாரு சாரு சாரு. சரி, ஒரு பெரிய காடு தீப்பத்தி எரியும். அந்த காட்டுல ஒரே ஒரு விலங்கு தான் உயிர் தப்பிக்காதுன்னா விலங்கு?
எலி.
ஓ, கை தட்டு, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுடா.
எலி.
போ, நீ 10வது பாஸ் ஆயிடுவ.
மகாராஜா, எலி மகாராஜா. இல்ல, எலி வீட்டுல பத்து நடக்கிறான்.
கோவலன் அரண்மனையில் புகுந்தோம். இரவு சரியாக நடு இரவு நேரத்தில் என் தம்பி பீமசேனன் என்ன செய்ய தெரியுமா?
ஆமா.
ஓடி சென்று ஒரு தூணை உதைத்தான்.
என்ன செய்தார்? ஆமா,
தூணின் வழியாக ஒரு அழகான சுரங்கம் ஒன்று தோன்றியது.
சுரங்கம் ஏற்பட்டது.
ஆமா, என்னையும் என் தம்பி மார்களையும் என் தாயையும் தோள் மேலும் ஆர் மேலும் தூக்கி கொண்டு இடும்பாவனம் சென்றோம்.
ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஏய், ஆமா,
இடும்பனை கொன்றோம். அவன் தங்கை மும்முல கண்ணியை மணந்தோம்.
ஏய், ஆமா, சென்று முடித்து தீர்த்து,
ஆமா, முன்னூற்று மங்கலம் சென்றோம். பகாசுரனை கொன்றோம். பார்ப்பனார் குழியை தீர்த்தோம். எங்கே சென்றோம் தெரியும்? பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆமா,
வளைக்க முடியாத வில்லை வளைத்தோம்.
சுய உலகத்திலே ஆமா,
பாஞ்சாலியை மணந்தோம். பிறகு அஸ்தினாபுரி வந்து நாடு கேட்டோம்.
ஆமா, ஏய்,
கொடுத்தானா? என்ன செய்தான் தெரியுமா? நாடு கொடுத்தானா?
கொடுக்கல.
கொடுத்தான். என்ன கொடுத்தான்?
எதை?
பாயடைந்த ஈச்சங்காட்டை, சாந்தா பிரசதம் என்று சொல்லக்கூடிய பாயடைந்த ஈச்சங்காட்டை பகுதிவாகம் கொடுத்தான்.
ஆமா, என்ன செய்தீர்கள்?
என்ன செய்தோம் தெரியுமா? ஈச்சங்காட்டை அழித்தோம்.
ஆமா,
அழகாக இந்திர பிரசத்தம் என்று ஒரு நாட்டை,
ஓஹோ,
ஆமா, தேசப்பட்டமாகிவிட்டோம்.
ஏய், ஆமா, ஏய்,
ஆமா, நாரதர் ஒரு நாள் வந்தார். தர்மா, உமது தந்தை சொர்க்கம் அடையவில்லை, அவருக்கு ராஜசூயாகம் நடத்தினால் சொர்க்கம் அடைவார் என்று தெரிவித்தார்.
ஆமா, ஏய், அதனால் யாருமே செய்ய முடியாத ஓ செய்தீங்க.
ஆமா, ராஜசூயாகம். ஆமா, ஆவணி 56 தேசத்து மன்னர்களுக்கும் அழைப்பு விடுத்தோம்.
ஏய், ஆமா,
துரியோதனன் வந்தான், அவமானப்பட்டு சென்றான். எப்படி தெரியுமா?
எப்படி?
எனது அரண்மனையில் வாயிற்படி பெரிதாக இருக்கும், உள்ளே சென்று பார்த்தால் சிறியதாகிவிடும்.
ஆமா, ஏய், குறுகிய வாயில்படியா இருக்கும்.
ஆமா, ஜலம் ஓடுவது போல் தெரியும், அருகே சென்று பார்த்தால் ஜலம் ஓடாது.
அருகாமை. ஆமா,
அப்படி ஒரு விசித்திரமான மாளிகை கட்டேன். அவமானப்பட்டு திரும்பி சென்றான். என்ன செய்தான் தெரியுமா?
ஆமா,
சென்று சபா மண்டபம் ஒன்று ஏற்படுத்தினான்.
ஆமா,
ஏற்படுத்தி புதுமனை புகுவிழா என்று அழைப்பு விடுத்தான்.
ஏய்,
யாரை விடுத்து? என்னுடைய சிறிய தந்தை விதுராழ்வார் விடுத்து.
ஆமா, ஏய்,
நானும் சென்றேன். தந்திரமாக தன்னுடைய தாய் மாமன் சகுனியை விடுத்து தூதுவரை ஆடினான்.
ஆமா, ஏய்,
நாடு நகர் உப்பு சட்டு வரகோடு அனைத்தையும் கொடுத்து விட்டான். ஆமா, 18 12 வனம் ஓட்டினான்.
ஏய், ஆமா, ஏய், 16, ஆமா, ஏய்,
நேற்றோடு 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் இந்த 12 வனம் கழிக்க 27 நாட்கள் இருக்கிறது.
ஆமா, அதனால்
இந்த காமிகா வனம் கொடிய பாலைவனமாக காட்சியளிக்கிறது.
அதனால் சைலண்ட்.
இந்த காமிகா வனத்தில் உண்ண உணவில்லை.
நீங்களும் பேசிக்கின்னு நாங்களும் பேசிக்கணும், எங்கிருந்து புரியும்?
காவலன், இந்த காமிகா வனத்தில் உண்ண உணவில்லை, அருந்த ஜலம் இல்லாமல் அவதிப்படுகிறோம். இந்த 27 நாட்களை எப்படி கழிப்பது என்று தெரியாமல்
அதனால் ஏய்,
இழுத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதனால் பாஞ்சாலி கருத்து பெற வேண்டும்.
அதனாலே என் மனைவியை அழைத்து அவளிடம் சில வாவார்த்தைகள் ஆடிவிட்டு, ஆமா, புறப்படு போகலாம்.
இங்கடுவார் இருக்க தர்மபுத்திரன் சபைக்கு வந்து தன்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் அழைக்க பாஞ்சாலி சபைக்கு வருகிறது.
சபைக்கு வந்து அழைக்க பாஞ்சாலை வருகிறார்.
அந்த மன்னர்.